ஆண் பிள்ளைகளுக்கு சமமாக பெண் பிள்ளைகளை அவர்கள் மதிக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் பாருங்கள், ஏராளமாக வரதட்சணை கொடுமை.
ஆ.
வரதட்சணை கொடுமை என்பது வரதட்சணை கொலையாக போய் நின்றிருக்கிறது இப்பொழுது, இல்லையா?
ம்.
இவற்றையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அரசின் மீது குற்றம் சுமத்துவதனால் நாம் எந்த தீர்வையும் காண முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்தின் மனோபாவமும் முதலில் மாற வேண்டும். ஏன் வரதட்சணையை கொடுக்கிறீர்கள்? காரணம், பையன் பலம், பெண் சுமை. இந்த சுமையை இன்னொருவன் ஏற்றுக்கொள்கிறான், அதனால் சுமை கூலி தருகிறீர்கள். இந்த பெண்ணை அவன் சுமப்பதற்காக, தான் சுமந்த சுமையை இவன் சுமக்க வந்திருக்கிறான் என்பதற்காக சுமை கூலியாக தருகிறீர்களே, அதற்கு பெயர்தான் வரதட்சணை.
அப்.
முதலில் இந்த வரதட்சணை என்கிற கொடுமையிலிருந்து சமூகம் விடுபட வேண்டும். சுயமரியாதை உள்ள எந்த ஆண்மகனும் ஒரு பெண் வீட்டிலிருந்து ஒரு செப்பு காசை கூட பெறுவதற்கு முயலக்கூடாது.